முதல்ல மனித குல வரலாறு எப்படி இருக்குன்னா, உணவு சேகரிப்பு காலம்.
ஆமா.
அப்போ வந்து அவங்க மலைகளில் தான் குடியிருந்திருக்காங்க.
ம், ம், ம்.
ஆரம்ப காலத்தில் வந்து மனித வரலாறே நாகரிகம், நாகரிகம்ன்றது நாகர்களுடைய பண்பு, நம்முடையது. மனித குல வரலாறே ஒரு மலையில தான் தொடங்கியிருக்கு, மலை மலைப்பகுதிகளில்.
சரி.
அப்போ அவங்க வந்து குகைகளில் போய் ராத்திரி தங்கிக்கிருவாங்க, இருட்டில் விலங்குகளோட தான் வாழணும். அப்படி ஆரம்பிக்கும்போது அந்த மலையில இருந்த மனிதர்கள் வந்து அவங்களுக்கு வேட்டையாடலாம் தெரியல, உணவு சேகரிப்பு காலம், உணவு சேகரிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இந்த பெண்கள் வந்து குழந்தை பெறுறது மட்டும் ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு. எப்படி இவளுக்கு மட்டும் குழந்தை பிறக்குது, நிறைய நிறையா இவ பெத்து போடுற பிள்ளைங்க தான் நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து, ஹியூமன் ரிசோர்ஸ், நிறைய ஸ்ட்ரென்த், நிறைய பேர்.
ஆமா.
அப்போ ஒரு தாய் பெத்து போடுற பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து அவ கூடயே தெரியுது. அப்போ அவளுக்கு விருப்பமான ஆண்களும் கூடயே தெரியுறாங்க. ஆணுக்கு அடுத்து தான் பெண் வந்தது. இப்போ ஆணுக்கு வந்து நவத்வாரம் அப்படின்னா பெண்ணுக்கு வந்து தசத்வாரம்னுவாங்க.
ஓகே. ஓகே.
அதனால தான் the fairest copy of human அப்படின்னு சொல்றது பெண். அப்போ இந்த பெண்ணுக்கு பின்னாடி ஆண்களும் குழந்தைகளுமாக திரியிறாங்க. இவங்கெல்லாம் உணவு சேகரிக்க, அதை பிரிச்சு கொடுக்க, இவ இதை நீ சாப்பிடு, அதை புடுங்க கொண்டா, இதை கொடு அப்படின்ட்டு அந்த ஒரு ஒரு விதமான ஒரு ஃபுட் மேனேஜ்மெண்ட் அண்ட் மெயின்டெனன்ஸ் இந்த பெண் தானே எடுத்துக்கிறான்.
பெண்கள் தான் முதன்மையா இருக்காங்க.
ஆமா, பெண்கள் முதன்மையா இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, வேட்டையாடுறாங்க.
ஓகே.
வேட்டையாடும் போது இந்த பெண் தான் முதன்மையா இருக்கா.
ஓகே.
அவ தான் போய் இந்த அதை போய் அடின்றா, இதை போய் பிடிச்சி இழுத்துட்டு வான்றா, இதை கொல்லுன்றா. அந்த தலைமை பொறுப்பை அவளே எடுத்து அதெல்லாம் செய்யறா. இந்த காலகட்டத்துல இருந்த அந்த பெண்ணைத்தான், அதிகாரமுடைய ஆதிக்கம் செலுத்திய பெண்ணைத்தான் நம்ம வந்து கொற்றவைன்னு சொல்றோம்.
ம், ம், ம். Okay, okay, okay.
இந்த கொற்றவை வந்து எப்படின்னா கொலை தெய்வம்.
ம்.
அவ முதல்ல வந்து தன்னுடைய கூட்டத்துக்காக விலங்குகளெல்லாம் கொன்று அதனுடைய தோலை உரிச்சு இதை உடுத்திக்க, இது வந்து உனக்கு குளிருக்கு நல்லா இருக்கும், இல்லை மரப்பட்டைகளை உரிச்சு கொடுத்து இதை உடுத்திக்க அப்படின்றது, அந்த கறியை வந்து பிரிச்சு கொடுக்கறது. அதுக்கு பிறகு நெருப்பு கண்டுபிடிச்ச பிறகு அந்த கறியை சுட்டு சாப்பிட்றது. இந்த நெருப்பு அணைய விடாம எரிய விட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு, அது அணைஞ்சிருச்சு மழை தண்ணியில் அணைஞ்சிட்டா திரும்ப அதை அந்த தீக்கடைக்கோல்னு வாங்கல்ல, மூங்கில் இருக்கும், மூங்கில்குள்ள இந்த ஓட்டை ஓட்டையா இருக்கும், ஏற்கனவே வண்டு துளைத்த இது, அதுக்குள்ள ஒரு குச்சியை வச்சு இப்படியே உரசுனா தீ பறக்கும்.
இங்கே. சரி, சரி. ம், ம், ம்.
ஒரு கம்பு மாதிரி ஒன்று வச்சிருப்பான், அதுக்குள்ள அப்படியே உரசி உரசி தீ கொண்டு வருவாங்க. அதைத்தான் தீக்கடைக்கோல்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அப்படி நெருப்பு அணைய விடாம பாக்குறது, நெருப்பை உருவாக்கி அதன் மூலம். இதற்கு அடுத்த காலம் வந்துதான் ஒரே இடத்துல இந்த மாதிரி வந்து வேட்டையாடி இதுல எல்லாம் களைச்சு போய் மனிதன் ஒரே இடத்துல அந்த விதைகள், தூவுன விதைகள், தின்னு போட்ட கொட்டைகள்லாம் முளைக்கிறத பார்த்துட்டு அப்ப இதே நம்மளே செய்யலாமேன்னு நிலத்தை பண்படுத்தி விதைகளை தூவி வளர்த்து வேளாண் சமுதாயம் வருது.
ஓகே.
உணவு சேகரிப்பு காலம், அதற்கடுத்து வேட்டை காலம். வேட்டை காலத்துல தோன்றிய அதிகாரமிக்க பெண் தான் கொற்றவை. அதற்கு அடுத்து வேளாண் காலம் வருது.
விவசாயம்.
அப்போதான் என்ன நடக்குதுன்னா, இந்த வேளாண் சமுதாயம் வரும்போது மனிதனுக்கு கொஞ்சம் அறிவு வருது. என்ன அறிவுனா, முதல் விஞ்ஞான அறிவு என்ன அப்படின்னா, ஒரு ஆணுனுடைய பங்கேற்பு இல்லாம பெண்ணால குழந்தை பெற முடியாது, அது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
இது தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, இந்த விளைச்சல் எடுக்கிறாங்கல்ல, இது எனக்கு எனக்கே நான் தான் பாடுபட்டேன் எனக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா. ஓகே. அங்கதான் ஆணாதிக்கம் வருது.
அங்க ஆணாதிக்கம் வரும்போது இந்த விளைச்சல்லாம் எனக்கு அடுத்து யாருக்கு கொடுக்கணும், அது என் பிள்ளைக்கு கொடுக்கணும், உனக்கு வேணல உனக்கு தரமாட்டேன்.
ஓகே, ஓகே.
அப்ப அந்த பெண் ஆதிக்கம்ன்றது குறைஞ்சு போயிருது,
தாய் வழி சமூகம் தந்தை வழி சமூகமா மாறுது.
மாறுது. அப்ப வந்து சொத்து என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னா அது எனக்கு மட்டுமே பிறந்திருக்கணும்னா அப்ப அந்த பெண் வந்து என்னுடைய உடைமையா இருக்கணும்.
ஓகே.
அப்ப அந்த மனைவின்ற ஸ்தானம் வருது, குடும்பம் வருது. அதுலதான் நம்ம குடும்பன், ஊர் குடும்பன் அப்படின்றதெல்லாம் இங்க நம்ம மருத நிலத்து மக்கள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான்.
ஓகே, ஓகே.
அந்த குடும்பம்ன்ற அமைப்பு வேளாண் சமுதாயத்துல வருது. அப்புறம் அந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஊர் குடும்பனை தலைவனாக்குது. அப்புறம் இன்னும் நிறைய நிலப்பகுதி வரும்போது அவன் மன்னன் ஆகிறான். அதற்கு பிறகு அவன் வேந்தன் ஆகிறான். அப்ப மருத நிலத்தினுடைய தலைவன் யாருன்னா வேந்தன்.
ஓகே.
முதல்ல யார் வருது? அந்த பாலை நிலம்ன்றது வந்து ஒண்ணுமே இல்லாத இடம், அதை வந்து கொற்றவைக்கு கொடுத்துட்றாங்க. மலை குறிஞ்சியும் குறிஞ்சி அந்த மலை மலை சார்ந்த இடமும் போது சேயோன். சேயோன்னா என்னன்னா குழந்தை. இந்த தாயும் குழந்தையுமா தான் இருக்கிறாங்க. அந்த தாய் வந்து கொற்றவை என்று அழைக்கப்படுகிறாள், குழந்தை வந்து முருகன் அல்லது இளைஞன். இளைஞன் முருகனாலே என்ன அழகு தானே, இளைஞன் சேயோன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து அவன் இளைஞன், பெரிய ஆள் கிடையாது, அவன் வந்து ஒரு தாயினுடைய குழந்தை.
அழகு. ஓகே.
அதனாலதான் முருகனை வந்து கொற்றவை சிறுவ, பழையோள் கிழவி அப்படின்லாம் சொல்றாங்க.
ஓகே.
பழையவ அவ, இருக்கிறதுலே பழையவ அவ தான், அவளுக்குடைய குழவி. அப்ப அதுல வந்து ஹஸ்பண்ட் காடே கிடையாது, தந்தையும் கிடையாது, கணவனும் கிடையாது.
சரி.
நீங்க இப்ப வால்காவிலிருந்து கங்கை வரை படிச்சீங்கன்னா ஒரு நல்ல வார்த்தை வரும், தனையனும் தமையனுமாயிருந்த அப்படின்னு ஒரு ஒரு லைன் வரும். அதாவது அவனே ஹஸ்பண்டு, அவனே பிள்ளை, அந்த ஆண்களுக்குள்ள பிரிவினையே கிடையாது. இவன் ஹஸ்பண்ட் இவன் பிள்ளை அப்படின்ற பிரிவினையெல்லாம் கிடையாது.
ஓகே.
இதுல குறிஞ்சித்திணை ஆரம்பத்துல மனிதகுல வரலாற்றுல அந்த உணவு சேகரிப்பு காலத்துல. அப்புறம் வேளாண் காலம் வரும்போதுதான் இது ஹஸ்பண்ட், இது ஒய்ஃப், இந்த ஒய்ஃப் இவங்கிட்ட தான் இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. ஹஸ்பண்ட் வந்து எங்க வேணாலும் போகலாம், ஆனா ஒய்ஃப் வந்து இவங்கிட்ட தான் இருக்கணும்.
ஓகே, ஓகே.
ஏன்னா அவளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம் என்னன்னா புதல்வன் தாய். மருத நிலத்துல சொல்லுவாங்க, நூறு பரத்தை இருப்பா, இப்பரத்தை சேரி பரத்தை காதற் பரத்தை காம பரத்தைன்னு பரத்தையிலே பல வகையில வச்சிருந்தது பரத்தமை வந்து நம்ம தமிழ் இலக்கியத்துலதான் அதுக்கு இருக்கு சான்று.
ம், ம். Okay, okay.
அவங்களுக்கெல்லாம் குழந்தை பெறும் உரிமை கிடையாது.
ம், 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 ம்.
ஆனா புதல்வன் தாய், இவனுக்கு பிள்ளை பெற்று தரக்கூடிய உரிமை பெற்றவள் வந்து அவனுடைய மனைவி மட்டுமே. அதனால அவ அவளை வந்து போற்றி பாதுகாக்கிறாங்க.
சரி, சரி.
இந்த குழந்தைன்ற அமைப்பு தான் முருகன்.
தாயின்ற அமைப்பு தான் கொற்றவை அல்லது பழையோள்.
கொற்றவை.
ஆக முதல் ஆண் கடவுள்னா மனித குல வரலாற்றுல அது முருகன் அல்லது குழந்தை வடிவானவன்.
ஓகே.
இதே இதுதான் அப்படியே எக்ஸாக்ட் ரெப்ளிகாவா உங்களுக்கு மேரி அண்ட் ஜீசஸ்க்கு போகும் ஐரோப்பிய நாடுகள்ல. அதுக்கு பிறகு வந்ததுதான் ஜீசஸ் கிரைஸ்ட வந்து த தனி தெய்வமாக கொண்டாடியது. பின்னாடி மறுமலர்ச்சி சபையினர் அல்லது புரொட்டஸ்டன்ட்ஸ் இவங்களோட புரொட்டஸ்ட் பண்ணி சண்டை போட்டு போனவங்க தான் மேரியை விட்டுட்டு ஜீசஸை தூக்கி கொண்டாடினாங்க.
ஆமா.
இதே கான்செப்ட் தான் ஆதி காலத்துல எல்லா இடத்துலையும் முதல்ல தாயை வணங்கினாங்க, அதுக்கு பிறகு அவனுடைய குழந்தையை வணங்கினார்கள்.
ஓகே.
ஆக தாயும் சேயும் இதுதான். இதுல வர்ற சேய் தான் முருகன்.
முருகன். மேடம், தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து முருகன் வந்து சிவனின் பிள்ளை கிடையாது, கொற்றவையின் பிள்ளைன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா முருகன் என்பவர் குறிஞ்சி நிலத்தின் தலைவர், கொற்றவை என்பவள் பாலை நிலத்தின் கடவுள். இந்த பாலை நிலத்தின் கடவுளுக்கு எப்படி முருகன் பிறந்திருக்க முடியும்? இதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைனா சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி. பாலை நிலம்ன்றது ஆதியில கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல பாலைன்னு ஒரு இடம்லாம் கிடையாது.
ஓகே. சரி சரி.
குறிஞ்சி தான் முதல்ல மனித வரலாறு தோன்றிய இடம்.
ஓகே.
இப்ப நம்ம தமிழ்ல பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பதிமூணு வார்த்தை மலைக்கு இருக்கும்.
ம் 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 ம்.
மலை, வரை, சிலம்பம், அடுக்கம், இப்படி பல வார்த்தைகள் இருக்கும்.
சரி சரி சரி.
ஆனா முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் இருக்காங்க. இந்த பாலைன்னா என்னன்னா, முல்லை நிலம்ன்றது மலை அடிவாரம், சின்ன சின்ன குறுங் புதர்கள் இருக்கக்கூடியது, குறுஞ்செடிகள் புதர்கள் இருக்கக்கூடியது.
ஓகே.
இந்த முல்லை நிலம் நல்ல வெயில் வந்துச்சுன்னா காஞ்சிரும், காஞ்சு போய் அப்படியே வறண்டு இருக்கும். மலைப்பகுதியும் மழை இல்லாத நேரங்கள்ல கொஞ்சம் காஞ்சு போயிருக்கிறது உண்டு. அதாவது பெர்னியல் ரிவர் அல்லது வந்து அடர்வனம் அப்படியெல்லாம் இல்லாம கொஞ்சம் மலைப்பகுதிகளும் காஞ்சு போயிடும், முல்லை நிலமும் காஞ்சு போயிடும், மலையும் மலை அடிவாரமும். இந்த முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து, தன்னுடைய முறை தன்னுடைய பசுமையிலிருந்து திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும்.
ம் ம் ம்.
அப்படி திரியும் போது தன்னுடைய இயல்பு மாறும்போது அதை பாலைன்னு வாங்க. பாலைன்னு தனியா ஒரு இடம் கிடையாது.
ஓகே.
இப்போ ஒண்ணுமில்ல, உசிலம்பட்டி இருக்குது. உசிலம்பட்டி பக்கத்துல அந்த க கம்பம் அதெல்லாம் பார்த்தா தேனி பெரிய குளம்லாம் ரொம்ப செழிப்பா இருக்கும்.
ஆமா.
ஆனா உசிலம்பட்டி, செக்கானூரணி, கருமாத்தூர்லாம் பார்த்தா அப்படி யூனிவர்சிட்டி, மதுரை யூனிவர்சிட்டி வரைக்கும் ட்ரையா இருக்கும்.
வறண்ட பகுதி.
அது மலையடிவார பகுதிகள் தான்.
ஆமா ஆமா
முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். அப்படி பாலை நிலம்ன்றது இந்த குறிஞ்சியும் முல்லையும் முறைமேல் தெரிந்தது. அப்ப குறிஞ்சியினுடைய தெய்வம் வந்து பாலையின் தெய்வமாக மாறுறதுக்கு என்ன தடை? இன்னொன்னு என்னன்னா, பாலையை வந்து ஏன் கொற்றவைக்கு சொன்னாங்கன்னா, இந்த மருத நில பகுதி இருக்குல்ல, வயக்காடு, வயக்காடு வந்து வெயில் காலத்துல நம்ம கருதெல்லாம் அறுத்த பிறகு வெறும் இதா இருக்கும்.
ஆமா ஆமா.
அதை வந்து பரந்தலைன்னு வாங்க, வல்லின ரகரம்.
ஓகே.
பரந்தலைன்னா சும்மா நம்ம பொட்டல் காடுன்னு சொல்றோம்ல, அந்த பொட்டல்.
ம் ம் ம்.
அப்படி இருக்கும்போது அதைத்தான் வந்து அவங்க பேட்டில் ஃபீல்டா போர்க்களமா பயன்படுத்துவாங்க.
சரி.
வெண்ணி பரந்தலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ அது வந்து ஒரு பாலை நிலம் மாதிரி தான், வெறும் காடு மாதிரி இருக்கும். அப்ப கொற்றவையை வந்து எதுக்கு வழிபடுறாங்க? அவ தான் மூத்த தெய்வம், மூதாய், வெற்றிக்கு நம்ம போருக்கான தெய்வம்.
ஆமா. போருக்கான தெய்வம் அவள்.
அதனாலதான் பாலையை வந்து அது வந்து போர்க்களம், போர்க்களமாக பயன்படும் போது, வெற்று நிலமாக இருக்கும்போது அந்த இடத்துக்குரிய வெற்றி தேவதையாக வந்து தாயை வணங்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அது கொற்றவை.